ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஹீலிங் ஸ்கூல் மூலமாய் நம்ம நிறைய சத்தியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பாருங்க, நிச்சயமா கேளுங்க, உங்க வாழ்க்கை மாற்றப்படும் நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, சுகம் என்பது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. சில பேர் கேட்கிறாங்க, கடவுள் சுகமாக்குறது விரும்புறாரா பிரதர்? எங்க விரும்புறாருங்க, அவர் சுகமாக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். சில பேர் சொல்றாங்க, கர்த்தர் சித்தமான்னு தெரியல சுகத்துக்கு. தயவு செஞ்சு சொல்லாதீங்க, சுகம் கர்த்தருடைய சித்தம். அதெல்லாம் சொன்னாங்கன்னா ஏத்துக்காதீங்க. அப்பேற்பட்ட நபர்களை வீட்டுல கூட விடாதீங்க. சுகம் கர்த்தருடைய சித்தம் கிடையாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? பாருங்க, தேவனை பற்றின ஒரு கொடூரமான எண்ணம் கொண்டவர்கள் தான் சொல்ல முடியும். என்ன பிரதர் இப்படிலாம் பேசுறீங்க? ஆமாங்க, ஏங்க உங்க அப்பா பையனை பார்த்து அப்பா சொல்ல முடியுமா? வேற ஒருத்தர் கேட்கிறாரு, உங்க பையன் சுகமாகிறது நீங்க விரும்புறீங்களா பிரதர்ன்னு கேட்டா அப்பா என்ன சொல்லுவாரு? ஒரு நல்ல அப்பாவா இருந்தா என்ன பண்ணுவாருன்னா, பாருங்க நான் இன்னும் அப்பா ஆகல பாருங்க, நான் ஒரு இன்கேஸ் எனக்கு ஒரு மகன் இருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் வந்து கேட்கறவங்க கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன், கடிந்து கொள்வேன். நீ எப்படி சொல்லலாம், நான் விருப்பப்படாம வேற யார் விருப்பப்படுவா? அதே போலதாங்க தேவன் பரலோக தகப்பன் அவர் விரும்புறாருங்க, நீங்க சுகமாகணும் என்று அவர் விரும்புகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க சுகமாகணும்னு தேவன் விரும்புறார். ஓகே, கடந்த ஒரு 24 பகுதிகளாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் ஹீலிங் ஸ்கூல் என்று. பாருங்க, ரொம்ப முக்கியம். இந்த ஹீலிங் ஸ்கூலை நம்ம எதுக்கு வச்சிருக்கோம்னா, ஸ்கூல்ல போயிட்டு பாருங்க பல சப்ஜெக்டை படிக்கிறாங்கல்ல குழந்தைங்க. மேக்ஸ் படிக்கிறாங்க, சயின்ஸ் படிக்கிறாங்க, சோசியல் சயின்ஸ் படிக்கிறாங்க, தமிழ் படிக்கிறாங்க, இங்கிலீஷ் படிக்கிறாங்க, நிறைய படிக்கிறாங்க பாருங்க. எதுக்கு படிக்கிறாங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தெரிஞ்சு அந்த அந்த இதுல வந்து நல்லா வந்து சக்சஸா வரணும் பாருங்க. அதே போலதான் இந்த ஹீலிங் ஸ்கூலும் நம்ம ஏன் வச்சிருக்கோம்னா, சுகத்தை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் பாருங்க. சுகத்தை பற்றி நீங்க எவ்வளவுத்துக்கு எவ்வளவு நல்லா தெரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளவுத்துக்கு எவ்வளவு பாருங்க சுகம் நீங்க உங்க வாழ்க்கையில உண்டாகும் பாருங்க. பாருங்க, பைபிள் சொல்லுது, கேட்கிறவனும் பெற்றுக்கொள்வான்னா என்ன அர்த்தம்? வாய் திறந்து கேட்கறதும் அதுக்கு அர்த்தம், காதுல கேட்கறது ரொம்ப அர்த்தம் பாருங்க. சுகவீனமா இருக்கும்போது பாருங்க, டிவியை பார்க்காதீங்க தயவு செஞ்சு. சினிமா பார்ப்பது வேதத்தின்படி தவறு, கேட்காதீங்க தயவு செஞ்சு. நியூஸ் எதுவுமே, சுகத்தை மட்டும் கேளுங்க. என்ன உங்களுக்கு தேவைப்படுதோ அதை மட்டும் கேட்டுக்கொண்டே இருங்க. நிச்சயமா பாருங்க, அப்படியே உங்களுக்கு நடக்கும் என்று வேதம் சொல்லுது. ஓகே, நம்ம நேற்றைய தினம் என்ன பார்த்தோம்னா, தேவன் நம்முடைய பரிகாரி கர்த்தராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பரிகாரி கர்த்தர்னா என்ன? நமக்காகவே இருக்கிறார் ஒரு பரிகாரி கர்த்தர். அந்த நாமத்தை பாருங்க, ரொஃபேக்கான்னு சொல்லி பார்த்தோம் நேற்றைய தினம். இந்த ரொஃபேக்கா நாமமே என்ன? தேவன் வந்து சுகம், அவர் சுகம் கொடுக்கிறவர். அந்த நாமம் சொல்லும் போதே என்ன பண்றாரா தேவன் என்ன பண்றாரா, சுகத்தை கொடுக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ரொஃபேக்கா என்று சொல்லப்படுகிறது. எத்தனை பேர் சொல்றீங்க ரொஃபேக்கா? வாயத்தன்னு சொல்லுங்க. இயேசு உங்களுடைய ரொஃபேக்காவா இருக்கிறார். அப்போ இந்த நாமத்தை நீங்கள் எப்பப்பெல்லாம் உச்சரிக்கிறீங்களோ என்ன உங்களுக்கு நினைவு வருது? ஆமா, தேவன் ஒருத்தர் சுகத்துக்காகவே பாருங்க அவர் நாமத்தை வச்சிருக்காரு. சுகம் பாருங்க, ரொஃபேக்கான்னு நீங்க சொல்லும் போது என்ன, தேவன் சுகத்தை கொடுக்கிறவர். அதுவும் பர்சனலா உங்களை டேக் கேர் பண்ணி கொடுக்குறாருமா பாருங்க. அதை பற்றி நம்ம பார்த்தோம். இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம் என்றால், பழைய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவை பற்றின ஒரு காரியத்தை இங்க இன்றைக்கு பார்க்க போறோம். குறிப்பாக இந்த காரியம் சிலுவையை பற்றின ஒரு காரியத்தை இன்றைக்கு பார்க்க போறோம். இயேசு கிறிஸ்துடைய கல்வாரி சிலுவையை முன் அடையாளமாக பழைய ஏற்பாட்டிலேயே நிழலாட்டமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக சுகத்தை பற்றின காரியத்தப்பதான் பாருங்க ரொம்ப ஓப்பனா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கு. சுகத்தை பற்றின ஒரு காரியம் வரும்போதுதான் என்ன, இயேசு கிறிஸ்துவை பற்றி இந்த பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நான் படிக்கிறேன். என்ன, 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனமும் 9ஆம் வசனமும். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்து பிழைப்பான் என்றார். பாருங்க, தேவன் என்ன சொல்றாரு? இஸ்ரவேல் ஜனங்க பாருங்க, பெரிய பிரச்சனை என்னன்னா சாப்பாடு சண்டை போடுறாங்க. சாப்பாடு சரியா எனக்கு கொடுக்கல, அற்பமான உணவு கர்த்தர் எனக்கு கொடுத்தாருன்னு சொல்லி பாருங்க, அவங்க தேவனை முறுமுறுக்கிறாங்க, தேவனுக்கு ஒரு மாதிரி பேசுறாங்களா, தேவனை கிரிட்டிசைஸ் பண்றாங்கன்னு சொல்லுது ஆங்கில வேதாந்தத்துல. அப்படி வருது. தேவனை நோக்கி அவங்க என்ன பண்றாங்களா, கிரிட்டிசைஸ் பண்றாங்க. கிரிட்டிசைஸ்னா என்னது? ஏளனமா பேசுறது. ரொம்ப முக்கியம். ஏளனமா பேசுறது, அவங்கள கிண்டல் பண்றது சொல்லுவோம். தேவனே கிண்டல் பண்றாங்க பாருங்க. அதனால என்ன, தேவன் அவங்க பாருங்க, தேவன் போட்ட அந்த வேலி பாருங்க, அந்த வேலியில ஒரு கேப் வந்துருச்சு பாருங்க. அதனால என்ன ஆகுது, பாம்புகள் பாருங்க, அங்க இருந்த பாம்புகள் பாருங்க, அந்த வனாந்தரத்துல இருந்த பாம்புகள் வந்து கடிச்சு என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வாதை உண்டாக்குது. சிலர் மரிக்கிறாங்க பாருங்க. அப்புறம் மோசே போயிட்டு தேவன்கிட்ட கேட்கிறாரு. உடனே தேவன் என்ன சொல்றாரு, நீ ஒரு என்ன பண்ணு, ஒரு கம்பை ரெடி பண்ணி அந்த கம்பல என்ன பண்ணி வெண்கலத்துல ஒரு சர்ப்பம் ஷேப்ல ரெடி பண்ணி அந்த கம்பளை தொங்க விடு. ஜனங்கள்லாம் யாரெல்லாம் கடிக்கப்பட்டாங்களோ, அந்த அந்த சர்ப்பம் யாரெல்லாம் கடிச்சதோ அவங்க அவங்க நோக்கி பார்க்கட்டும், அவங்க பிழைப்பாங்கன்னு சொல்றாங்க பாருங்க. இன்றைக்கு இது வந்து பாருங்க, வாதை நேரிட்ட நேரத்துல ஜனங்க செத்து மடிறாங்க பாருங்க. அந்த நேரத்துல பாருங்க, வாதை நேரிட்ட இடத்துல ஜனங்க அந்த சிலுவையை நோக்கி பார்க்கணும், பார்த்தவனே பிழைப்பு உண்டாகணும்னு சொல்லி தேவன் அப்படிப்பட்ட ஒரு தத்ரூபமான பாருங்க இயேசு கிறிஸ்துடைய அந்த சிலுவை நிழலை என்ன இடத்துல வைத்திருக்காரு. ஓகே, இதுல என்ன காரியம் இன்றைக்கு பார்க்க போறோம் என்றால், இன்றைக்கு ரெண்டே காரியம் தான் நம்ம பார்க்க போறோம். என்ன, இது அப்படியே யோவான்ல சொல்லப்பட்டிருக்கு. யோவான் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல இப்படியே சொல்லப்பட்டிருக்கு. யோவான் 3ஆம் அதிகாரம் 14, 15 வசனத்துல இப்படியே சொல்லப்பட்டிருக்கு. படிக்கிறேன் பாருங்க. யோவான் 3ஆம் அதிகாரம் 14, 15 வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி உயர்த்தப்பட வேண்டும். யோசிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்றாரு. எப்பா எவ்வளவு ஜனங்க வாதையினால அங்க கடிப்ப வாதை பாருங்க, பாய்சன் பாம்புங்க அதெல்லாம் பாருங்க, உயிருக்கு போற நேரம் இப்படி. அதான் அங்க கான்செப்டே ஆக்சுவலா சொல்ல போனா என்ன, உயிருக்கு போராடி கொண்டுட்டு இருக்காங்க பாருங்க. அந்த உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிற நேரத்துல எதை பார்க்கணுமா? அந்த வெண்கல சர்பத்தை பார்க்கணுமா? நோக்கி பார்க்கணுமா? நோக்கி பார்த்தவங்கள பிழைச்சிருவாங்க பாருங்க. இது அப்படியே என்ன பண்றாரு, இது அப்படி என்ன, இது அப்படியே இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறது இந்த காரியம். என்ன, இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் அந்த கம்பத்துல தொங்க விடப்படுறார் பாருங்க. எப்படி இந்த வெண்கல சர்பத்தை தொங்க விடப்பட்டாங்களோ மோசே, அதே போல என்ன இயேசு கிறிஸ்துவும் பாருங்க அந்த கம்பத்துல அந்த சிலுவை என்கின்ற அந்த மரத்துல தொங்கப்படுறாரு பாருங்க. தொங்கப்பட்ட உடனே இன்றைக்கு அவரை நோக்கி பார்க்கிறவங்களா பிழைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், ஒரு வேளை நீங்க யோசிக்கலாம், பிரதர் இந்த வியாதிக்கு மருந்தே இல்லைன்ட்டாங்க பிரதர், டாக்டர் டேட்டு குடிச்சிருக்காங்க பிரதர், அவ்வளவுதான் பிரதர், மரண தருவாயில இன்றைக்கு நீங்க இருக்கீங்களா? ஒருவேளை இன்றைக்கு பிழைக்கவே முடியாதுன்றீங்களா? இல்ல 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 பாருங்க, வனாந்திரத்துல யாருங்க வந்து ஊசி போடுவா? யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கு இன்றைக்கு ஊசி போடுறதுக்கு ஆள் இருக்குது, காயம் கட்ட ஆள் இருக்குது. ஆமா தானேங்க, ஊசி போட ஆள் இருக்குது, காயம் கட்ட ஆள் இருக்குது. வனாந்திரத்துல யாருங்க காயத்தை கட்டுவா? அத்தனை பேர் ஜனங்களுக்கு கழிச்சிருக்கு, ஊசி போடலாம் முடியாது பாருங்க. ஆனா ஒண்ணு பண்ணலாம், என்ன, தலையை இப்படி தூக்கி பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க. அவங்க அது என்ன காண்பிக்குதான், புதிய ஏற்பாட்டு ஒரு ஆசிரியர் இப்படியே எழுதுறாரு பாருங்க. என்ன என்ன இப்படி எழுதுறாரு பாருங்க. என்ன அந்த டிரான்ஸ்லேஷன் ஃபார் டிரான்ஸ்லேட்டர்னு சொல்லி ஒரு வெர்ஷன் இருக்கு பாருங்க. அதை எப்படி எழுதுறாரு பாருங்க. என்ன 15ஆம் வசனத்துல, இதன் விளைவாக என்னை நம்புகிற என் மீது நம்பிக்கை கொள்கிற ஒவ்வொருவருக்கும் நித்திய ஜீவன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. என்ன, இன்றைக்கு இந்த சிலுவையை நீங்க நோக்கி பாருங்க. சிலுவையை விசுவாசிங்க. நோக்கி பார்க்கறதுன்னா என்னங்க, விசுவாசிங்க. இன்றைக்கு இயேசு உங்களுக்காக சிலுவையில அவர் என்ன, அவர் அந்த காயங்களை ஏற்றுக்கொண்டார். நீங்க மறிக்க தேவையில்லைங்க. டாக்டர் சொல்லிட்டாங்களா ஒருவேளை இன்றைக்கு அவ்வளவுதான், நீ செத்துருவ, அவ்வளவுதான். பாருங்க, இந்த வார்த்தை யூஸ் பண்ண கூட பாருங்க எனக்கு மாதிரியா இருக்கு பாருங்க. இந்த சாவு, இந்த மரணம், அதெல்லாம் பாருங்க. அதெல்லாம் அந்த வார்த்தையை நான் வெறுக்குகிறேன் இயேசுவின் நாமத்தினால். பாருங்க, ஒருவேளை டாக்டர் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு?
பிழைக்க மாட்டேன்றாங்களா? இல்ல இல்ல, பிழைக்க முடியும். இயேசு கிறிஸ்துடைய இந்த கல்வாரி சிலுவையை விசுவாசிங்க. இயேசு உங்களுக்காக மரிச்சான்னு விசுவாசிங்க. உங்களுக்காக தாங்க, உங்களுக்காக தான் அந்த கல்வாரி சிலுவையில எப்படியா அவருடைய சரீரம் பிற்கப்பட்டு தொங்கி இருந்தாருங்க. ஏங்க அவ்வளோ அப்படி, ஏங்க அவ்வளோ பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு சரீரத்துல அந்த அளவுக்கு காயங்கள், ரணங்கள், வேதனைகள். ஏன் உங்களுக்கு, ஏன் எல்லாம் உங்களுக்காக தான். நீங்க நீங்க என்ன, நீங்க நன்றாய் வாழணும், நீங்க ஜீவனோடு வாழ்றதுக்காக தான் இயேசு அங்க பாருங்க மரித்திருக்காரு. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு எண்ணாகமத்துல பாருங்க என்ன பாக்குறோம்? உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பம் எதை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து அந்த எப்படி அந்த உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பம் அந்த கம்புல தொங்கப்பட்டதோ, அதை நோக்கி பார்த்தவர்கள்லாம் பிழைத்தார்களோ, அதே போல இயேசு கிறிஸ்து பாருங்க நம்முடைய எல்லா விதமான பாவங்களை ஏற்றுக்கொண்டு, எல்லா விதமான நோய்களையும் அக்கிரமங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு அந்த கம்பத்துல பாருங்க, சிலுவை என்ற கம்பத்துல அவர் தொங்குறார், அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை நீங்கள் நோக்கி பார்ப்பதுன்னா என்ன? அவரை விசுவாசிக்கணும். விசுவாசிச்சீங்கன்னா நிச்சயமா இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், ஒருவேளை டாக்டர் சொல்லியிருக்கலாம் அவ்வளவுதான் முடியாது, பிழைக்கவே மாட்டீங்க. இல்ல இல்ல, இன்றைக்கு நான் சொல்லுகிறேன் வசனத்தின்படி. அன்றைக்கு பாருங்க, சாம்பிள் தான் அது. ஆக்சுவலா கிறிஸ்துவுடைய நிழல் தான் அது. என்ன அந்த வெண்கல சர்ப்பம் அதெல்லாம் நிழலுக்கே பார்த்தவங்களே பல பேர் என்ன பலாயிரக்கணக்கான ஜனங்கள் உயிர் தப்பிச்சாங்க, உயிர் பிழைச்சாங்க. நிஜம்ங்க, நிஜம். இயேசு இவரை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இவரை நீங்க விசுவாசிங்க, நிச்சயமா நீங்கள் பிழைப்பீங்க. விசுவாசிக்கிறது என்ன பிரதர்? ஒண்ணும் இல்லைங்க, வாயை திறந்து சொல்லுங்க, இயேசுவே நான் உங்களை நம்புறேன், நீங்க எனக்காக கல்வாரி சிலுவையில மரிச்சீங்க. ஏன் நோய்க்காக தான் மரிச்சீங்க. நான் சாகக்கூடாதுன்னு தான் நீங்க செத்தீங்க. எத்தனை பேருக்கு விளங்குது? இன்றைக்கு சொல்லுவோமா? வாய் திறந்து சொல்லுவோமா? இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்க யாரா இருந்தாலும் சரி, நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. சிலுவையை விசுவாசிங்க. இயேசு உங்களுக்காக சிலுவையில மரிச்சார் பாருங்க, அதுதான் காண்பிக்குது பாருங்க. அப்போ பழைய ஏற்பாட்டிலே அருமையான ஒரு சத்தியத்தை பேசப்பட்டிருக்கு. ஆமென்.